எடுத்த வெண்குடிகை மன்றது காணும் வழியதுவாகவே கண்டங்கு இருந்தவர் காரணி காணுமே. அப்ப என்றைக்குமாக இருக்கின்ற இறைவன் அன்று நாம் இந்த உலகத்தை, இன்ப துன்பங்களை, கர்ம வினைகளை அனுபவிக்க வேண்டிய பொருளாக கொடுத்ததாக இருப்பதாகவும், அதுவே இன்று தன்னுடைய கையில் நம்மை தூய்மைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருப்பதாகவும், இவ்வாறாக நாம் காண்பது என்பது நாம் இந்த மாதிரி நவாக்கிரி போன்ற திருமுறைகளை சிந்திப்பதன் மூலமாக, அதன் வழியாக செல்வதன் மூலமாக எது நமக்கு தேவையோ கண்டங்கு இருந்தவர் காரணி காணுமே. அது அதுக்கும் சில காரணங்கள் இருக்குது. அப்ப we should be travel in this direction அப்படின்றதும் அவளாகவே இருக்கின்றாள். அதனால இந்த உலகத்துல, மாய உலகத்துல அவள் ஆரம்பத்துல கொடுத்தது வேற, இப்ப நாம காணுகின்றது வேற. இந்த இதுதான் கடைசி வரியா உணர்றேன். கண்டங்கு இருந்தவர் காரணி காணுமே அப்படின்றதாக உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கம்மா கௌரியம்மா, வணக்கம்.
நன்றிங்க ஐயா, அருமையா சொன்னீங்க ஐயா, நன்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. மந்திரம் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு. அன்று இரு கையில் அளந்த பொருள் முறை இன்று இரு கையில் எடுத்த வெண்குண்டிகை மன்று அது காணும் வழியதுவாகவே கண்டு அங்கு இருந்தவர் காரணி காணுமே. இதுக்கான commentary. The two sides are Idagalai and Pingalai, the lunar left and solar right, not solar right nadis that run the length of the spine, split by the Sushumna nadi in the center. The water jug is symbolic of yoga and tapas. Through yogic breath control, life becomes spiritually regulated. The ambalam is Ajna, the center between the eyebrows. It is here Parashakti is visualized.
அன்றிரு கையில் அளந்த பொருள் முறை. உம், ஐயா சொன்ன விளக்கம் ரொம்ப அருமையா இருந்தது. அதே மாதிரியும் பார்க்கலாம். இன்னொரு விஷயமும் கையில் அளந்த அந்த காலத்துல ஆஹ் நம்ம அந்த உலகம் ஆரம்பிச்ச காலத்துலன்னு பாத்தீங்கன்னா பொருள் சர்வைவல் தான் மு- மெக்- முக்கியமா இருந்திருக்கும். பொருளை நோக்கி தான் வாழ்க்கை இருந்திருக்கும். ஆஹ் அந்த மாதிரி இருந்த வாழ்க்கை முறைன்னு பார்க்கலாம். நம்ம இரு கையில் அப்படிங்கிறதுனால அவங்க எடுத்துக்கொண்ட முறையும் என்னதுன்னா பொருள் முறை தான். அவங்க அவங்க நோக்கமும் அந்த இரு- அவங்க ரெண்டு கையிலையும் எடுத்துக்கிட்ட விஷயம் வந்து பொருளை நோக்கின விஷயமா தான் இருந்தது. பொருள் நிறைய வச்சிருக்கிறவங்க தான் அஹ், தகுதியானவங்கன்ற ஒரு விஷயம் இருந்தது. பொருள் பண்டமாற்று முறை தான் இருந்தது. அந்த மாதிரி பொருளுக்கான முக்கியத்துவம் அஹ், நிறைந்த உலகமா தான் இருந்தது. இன்று இரு கையில் எடுத்த வெண்குண்டிகை, அதுல இருந்து மாற்றம் பெற்று இன்று எப்படி இருக்கு, இரு கையில இப்ப எடுத்துக்கொண்ட விஷயம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஆஹ் எடுத்த வெண் குண்டிகை. குண்டிகைனா குண்டலம்ன்ற பொருள். குண்டலம்ன்றது வந்து அஹ், ஞானத்துக்கான விஷயம் தான். ஏன்னா அந்த காலத்துல வந்து இந்த குருகுலத்துக்கு போறவங்க, குரு அந்த குருவா இருக்கிறவங்க எல்லாருமே அந்த ஞானத்தை நோக்கி அவங்களோட வாழ்க்கை முறை இருக்கிறவங்க என்ன வச்சிருப்பாங்கன்னா அந்த குண்டலம் வச்சிருப்பாங்க, பிரம்மதண்டம் வச்சிருப்பாங்க, அப்புறம் அந்த ஜபமாலை. இந்த மூணு தான் அவங்களோட மெயினான விஷயமா இருக்கும். அது எதை நோக்கி அவங்க எதை நோக்கி போறாங்கன்றத காமிக்கிறது வந்து அந்த மூணு விஷயங்கள் தான். அந்த அர்த்தத்திலையும் பார்க்கலாம். இல்லைன்னா அது வெண் குண்டிகைன்னு சொன்னதுனால இது சரஸ்வதி அவங்களோட அவங்க அருளும் ஞானமாகவும் பார்க்கலாம். ஆஹ் அவங்க அருளும் கல்வி முறையாகவும் பார்க்கலாம். ஆஹ் ஆஹ் அந்த மாதிரி எடுத்து ஆஹ் அந்த ஞானத்தை நோக்கின கல்வி முறையாக பார்க்கலாம். அந்த மாதிரி இப் இப்பயுமே நம்ம நம்ம உலக வாழ்க்கையிலுமே அந்த மாற்றங்கள் இருக்கு. ஞானத்தை நோக்கி போற விஷயங்கள்லாம் நம் நமக்குள்ளேயே நடந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம அந்த திருமந்திரத்தை படிக்கிறது, திருக்குறள் படிக்கிறது, திருவாசகம் படிக்கிறது, இதெல்லாம் இப்ப நம்ம கையில எடுத்துட்டு இருக்கோம். நம்ம இரு கையிலயும் எடுத்துட்டு இருக்கோம்னா நம்ம முழுமையா அதுல சரணடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நான் பாக்குறேன். நம்ம நோக்கம் மு முழுசா அந்த அஹ், ஆஹ் ஞானத்தை நோக்கின கல்வி முறையில இருக்குன்றத பாக்குறேன். அந்த காலத்துல வந்து பொருளை நோக்கி இருந்ததாகவும், இந்த காலத்துல வந்து இப்ப நம்ம அந்த ஞானத்தை நோக்கி போறவங்க மு- முழுமையா அவங்க இரு கையிலுமே எடுக்கிறது வந்து வெண்குண்டிகையா இருக்கிறதாகவும், அப் அதுதான் வந்து மன்றது காணும் வழி அது ஆகவே. மன்றது காணும்னா இறையை இறையை அடையிறதுக்கான ஆஹ் வழி எதுவாக இருக்குன்னா இந்த அஹ் இந்த முறைதான். இறைவனை நோக்கி ஞானத்தை நோக்கி போற முறைதான் ஆஹ் இறைவனை காண முடியும். கண்டு அங்கு இருந்தவர் காரணி காணுமே. அதை கண்டு உணர்ந்தவர்கள் கண்டு அங்க இருந்தவன் அது கண்டு உணர்ந்தவர்களுக்கு தான், அந்த தவத்துல இருந்து உணர்ந்தவர்களுக்கு தான் இதுக்கு காரணம் யாருன்றது புரியும். இந்த காரணியா யாரு இருக்கிறாங்கன்றது புரியும். யாரு இருக்கிறாங்கன்னா ஆஹ் ஐம் சக்தி, ஆஹ் ஐம் சக்திக்கான தேவியா சரஸ்வதி தேவியோட ஆற்றல் வந்து நமக்குள்ள நிறைஞ்சாதான் உள்ளும் புறமுமே ஆஹ் அண்டத்துலயும் பிண்டத்துலயும் அது நிறையறதுனாலதான் எல்லாருமே அந்த ஞானத்தை நோக்கி போகணுன்ற ஒரு விஷயம் வருது. படி படிக்கணும், திருமந்திரம் படிக்கணும், இதை படிக்கணும். நம்ம இந்த தவ வாழ்க்கைக்கு நம்ம போகலைனாலும் ஆஹ் இந்த திருமந்திரத்தை கையில எடுத்தது எடுத்ததே பெரிய பாக்கியம்தான். அந்த அந்த இது- அந்த விஷயமும் எதனாலன்னா நமக்குள்ள இருக்கிற அஹ், சரஸ்வதி தேவியோட ஆற்றல் தான் அதை அதை நோக்கி நம்மளை செலுத்துறது. அதே ஆற்றல் தான் இப்ப உலகத்திலயும் நிறைய போன பாடல்ல பார்த்தோம், ஆவுக்கு நாயகியாக இருக்கிறாங்க. அந்த உலகமுமே அந்த க கல்வியில இருந்து தான் ஆரம்பிக்குது. அதில இருந்து அந்த ஞானத்தை ஞானமும் வேணும், அப்புறம் பொருளும் வேணும், அனைத்தும் வேணும்ன்றது. அஹ் அவங்களோட ஆற்றல் நிறைந்து இருக்கு எல்லா இடத்துலயும். அது நமக்குள்ளேயும் நிறைந்து இருக்கிறதுனாலதான் அந்த காரணி யாருன்னா சரஸ்வதி தேவியாலதான் நம்ம அந்த கல்வியை எடுக்கிறோம். அது வந்து ஞானத்தை நோக்கிய கல்வியாக இருக்கட்டும் கல்வியா இருக்கட்டும், அனைத்து கல்வியுமே அவங்களோட தான். ஆனா அந்த குண்டிகைக்கான அந்த வெண்குண்டிகைன்றது சொல்றதுனால அந்த ஞானத்தை நோக்கி போற கல்வியை நமக்கு தரது தந்தது தரது தந்து கொண்டிருக்கிறது வந்து நமக்குள்ள இருக்கிற சரஸ்வதி தேவியோட ஆற்றல் தான் ஆஹ் அப்படின்னு தான் பாக்குறேன். அதான் நம்ம ஆஹ் நம்ம ஞானம் நோக்கி போகிறோம் அப்படிங்கிறதுக்கு காரணமா இருக்கிறது நம்ம எய்ம் வந்து அதுல இருக்கணுங்கிறதுக்கு ஐம் மந்திரம் தான் நமக்கு சக்தி தேவி தான் காரணமா இருக்கிறாங்கன்றதான் நான் பாக்குறேன். இந்த பாடல்ல அந்த யோகா கல்வியா இருக்கட்டும், தவ கல்வியா இருக்கட்டும், எ எதுனாலும் சக்தி தே சரஸ்வதி தேவியோட அருளோட அந்த சக்தி ஐம் சக்தியோட காரணம் தான் நம்மளை வந்து அந்த வழியில நடத்தி இறைய அஹ் இறைய நோக்கி போறதுக்கு காரணமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னும் நிறைய விளக்கங்கள் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா கிருத்திகாம்மா, வணக்கம் அம்மா.
வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உம் இன்றைய மந்திரம் வந்து கௌரிமா முழுமையா கேட்டேன், அழகா சொல்லியிருக்காங்க. லைனையா பேசினா கேட்க முடியல. ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு. அன்று இரு கையில் அளந்த பொருள் முறை, இன்று இரு கையில் எடுத்த வெண்குண்டிகை மன்றது காணும் வழியதுவாகவே கண்டு அங்கிருந்தவர் காரணி காணுமே அப்படின்னு சொல்றாங்க.
இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ரெண்டா பிரிக்கலாம். மன்றது காணும் வழி எதுவாகவே, எது எது மன்று அப்படிங்கிறதுல யாருக்குமே சந்தேகம் இருக்காது. அந்த அந்த சிற்றம்பலத்தை தரிசிக்கக்கூடிய அந்த சிற்றம்பலம் தான் மன்று. சிதம்பரம் கஷேத்திரம் அப்படின்னு நம்ம சொன்னோம், சிதாகாசம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அந்த சிதாகாசம் எங்கே இருக்கிறது அப்படின்னு நம்ம நேற்றுக்கு பார்த்தோம் இல்லைங்களா? அதனாலதான் அந்த ஆகாசம் அப்படின்னு. இதுல வந்து நம்ம வந்து அநாகத சக்கரத்துக்கு மேல விசுத்திக்கு கீழே அந்த ஹிருதயஸ்தானம் அப்படிங்கிற ஒரு இடத்த பார்த்தோம். அதை வந்து சிதாகாசம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அந்த வெற்றிடம் அதுதான் அந்த மன்று. அப்போ மன்றது காணும் வழி அதுவாகவே அங்க போ, ஏன் அங்க போகணும்? நீங்க ஏன் வந்து நம்மளுடைய ஆஹ் ஆக்ஞா சக்கரத்தை சொல்லல, விசுத்திய சொல்லல அப்படின்னா அததான் இந்த இடத்துல சொல்றாரு. நம்ம வந்து நினைக்கிறோம் ஆஹ் மணிப்பூரகம் தாண்டி அநாகதம் வந்துட்டு விசுத்தி போயிடலாம் அப்படின்னு, அந்த விசுத்தியில இருந்து ஆக்ஞா அப்படின்னு. ஆனா அதற்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த சிதாகாசத்தை நாம் பற்றி கொண்டால் அப்புறம் நமக்கு வேலை இல்லை, ஆட்டோமேட்டிக்கா அது மேலே சென்று விடும். அப்போ அந்த நம்ம முன்னாடி காலங்கள்ல சொல்லுவோம், என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அநாகதம் விழிப்படைந்து விட்டால், ஞானியர்களுக்குள்ள சொல்லுவாங்க, அநாகதம் விழிப்படைந்து விட்டால் மோட்சம் அப்படிம்பாங்க. எதனாலன்னா இதனாலதான். ஏன்னா அநாகதம் விழிப்படைந்து விட்டால் இந்த சிதாகாசம் என்று சொல்லக்கூடிய இந்த மன்று, இந்த மன்று தான் தோற்றுவாய், அதுதான் ஆரம்பம். இப்ப எப்படி மூலாதாரம் ரொம்ப முக்கியமான ஒரு இடமோ அந்த மாதிரி இந்த இடம் மிக மிக முக்கியமானது. அப்போ அங்க இருந்து விஷுப்தி, விஷுப்தியில இருந்து ஆக்ஞா, ஆக்ஞாயிலிருந்து சகசிர தளம். அதுதான் மன்றது காணும் வழி அதுவாகவே கண்டு அங்கிருந்தவர் காரணி. காரணியை கண்டவர் மன்றதை காணலாம் அப்படிங்கிறது ஒரு பார்வை. இல்லைன்னா அந்த மன்றது காணும் வழி அதுவே. அப்போ அந்த இடத்துல போய் நம்ம மன்றை தரிசித்து விட்டால் அங்கே இருக்கக்கூடிய காரணியை காணலாம். கண்டு அங்கு இருந்தவர். அப்போ ஸ்டேயிங், நம்ம இந்த இடமும் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆஹ் பகுதி. ஏன் அப்படின்னாக்க நம்ம நம்ம வந்து உலகியல் வாழ்க்கையில இருக்கும் பொழுது முன்னும் பின்னும் முன்னும் பின்னும் ஊசலாடி கொண்டே இருப்போம். அத்தகைய எந்த ஊசலாட்டமும் இல்லாமல் கண்டு அங்கிருந்தவர். அப்ப அங்கே இருக்கணும். அப்போ அந்த அந்த ஜப காலங்கள் சொல்லப்படுகிறது, அந்த தியானம். அப்ப அந்த தியானத்தை எப்படி செய்யறது, அது அது அதுல ஸ்டேபிளா நிக்கணும். அதுல ஸ்டேபிளா நிற்கும் பொழுது நம்மால் காரணியை காண முடியும். யாரு காரணி? காரணேஸ்வரி. இந்த காரணேஸ்வரி, காரணீஸ்வரர் நம்ம நிறைய பார்த்திருப்போம். காரணேஸ்வரிங்கிற பெயர் வந்து நம்ம ரொம்ப பார்த்திருக்க மாட்டோம். ஆனா ஆஹ் யாரு காரணீஸ்வரராக இருக்கிறவள் காரணேஸ்வரி. அப்போ எது காரணம் அப்படின்னா இந்த உலகம் இயங்க காரணமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த உலகம் இயங்க காரணமாக இருக்கக்கூடியவர் காரணேஸ்வரர், அவருடைய காரணீஸ்வர சக்தியாக இருக்கக்கூடியவள் தேவி. அப்ப இந்த உடல் பிறக்கிறதுக்கு உண்டான வினைகள் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கக்கூடியவள் காரணி. அந்த வினைகளில் இருந்து நம்மை விடுவிக்கக்கூடியவள் காரணி. எவ்வளவு எவ்வளவு அவளே ஆரம்பம் அவளே முடிவு. அதான் அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்ப அத்தகைய காரணியை நாம் காண வேண்டும் என்றால் அங்கே கண்டு இருக்க வேண்டும். எங்கே? மன்றதில் கண்டு இருக்க வேண்டும். அதுதான். அப்ப அதற்குண்டான வழி எது அப்படின்னா அது முன்னாடி ரெண்டு வரியில சொல்றாரு. அன்றிரு கையில் அளந்த பொருள் முறை இன்றிரு கையில் எடுத்த வெண் குண்டிகை அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன, அன்று இரு கையில் அளந்த ஆஹ் பொருள் முறை அப்படின்னாக்க நமக்கு தெரியும், இரு கை அப்படின்னா இடக்கை வலக்கை. அப்ப இத வந்து நம்ம பார்க்கும்போது மூச்சு இல்லையா, இடக்கலை பிங்கலை என்கின்ற அந்த ஆஹ் மூச்சு. இது வந்து நம்ம இந்த பக்கத்திலேயே இந்த ரெண்டு பக்கத்திலேயே போயிட்டு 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 இருக்கும்போது நம்ம எப்படிதான் இருப்போம் அப்படின்னாக்க உலகியல் ரீதியா தான் இருப்போம், அதுல மாற்றமே இருக்காது. மீண்டும் மீண்டும் பொருள் பற்றி உலகியல் பற்றி அருள் பற்றி சிந்தனை வரும், ஆனா போயிடும். அப்படிதான் இருப்போமே தவிர உள்ளே ஆழ்ந்து செல்லக்கூடிய தன்மை நமக்கு அமையாது. ஆனா அது எப்போ அதை இத ரெண்டையும் ரெகுலேட் பண்ணும்போது அன்றிரு கையில் அளந்த பொருள் முறை இன்று இரு கையில் எடுத்த வெண்குண்டிகை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த இரண்டு அஹ் கையிலும் அன்று முன்னாடி நம்ம அப்படி இருந்தோம். எப்படி இருந்தோம்? இத வந்து நம்ம இப்படியும் பாத்துக்கலாம். அன்று இரு கையில்னா அந்த ஜென்ம ஜென்மமா நம்ம வந்துட்டே இருக்கோம். அப்பெல்லாம் இந்த இடகலை பிங்கலை வழியா தான் நமக்கு சுவாசம் ஓடிக்கொண்டே இருந்தது. அதனால நம்ம வந்து இந்த யோசனையே வரல, அருள் பற்றிய எண்ணம் வரல, தேவியை பற்றி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வரல. ஆனா இந்த பீஜாட்சரங்களை மீண்டும் மீண்டும் நாம் பிரயோகப்படுத்தும் பொழுது, அதை செய்யும் பொழுது இன்று அப்படின்னு சொல்றாங்க. இன்றைக்கு நேற்றைக்கும் இன்றைக்குமான வித்தியாசம் என்ன? நேற்றுக்கு நமக்கு நவாக்கரி தெரியாது, திருமூலர் தெரியாது, திருமந்திரம் தெரியாது. அதனால நம்ம வெறும் உலகியலா இருந்துட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு நான் உனக்கு ஒரு பெரிய ஆஹ் கருவி கொடுத்திருக்கேன், நவாக்கரி அப்படிங்கிற ஒரு கருவியை கொடுத்திருக்கேன். அதுல மிக மிக அற்புதமான பீஜங்களை கொடுத்திருக்கிறேன். ஸ்ரீம் பத்தி பேசணும், இப்ப ஸ்ரீம் பத்தி பேசுறோம். அப்ப இத்தகைய ஒரு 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 மந்திரத்தை வந்து நான் உனக்கு கையில கொடுத்திருக்கேன். அப்போ தலைகீழா மாறிடுச்சு அப்படின்னு அவரு அவர் நமக்கு உத்தரவாதம் தர்றாரு. இன்று இரு கையில், அந்த இன்றுங்கிறதுக்கு அதுதான் முக்கியம். இன்றைக்கு, இன்றைக்குன்னா என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னாக்க, நேற்றுக்கு யாரையும் தெரியாது, உங்ககிட்ட கருவி இல்லை. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, உனக்கு உங்ககிட்ட கருவி இருக்கு, நான் இருக்கேன் உன் கூட, அதனால அப்படிங்கிறதுனாலதான் இன்று இருக்கையில் அப்படின்னு சொல்றாரு. இந்த வெண்குண்டிகை அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க, இந்த இரண்டு ஆஹ் மூச்சும் சேர்ந்து நம்ம நேற்றே பார்த்தோம். இந்த ரெண்டு இடகலை பிங்கலையில இருந்து எழும்பக்கூடியது ஆஹ் மூச்சு, அதுக்கப்புறம் இந்த பிராணனும் அபானனும், அதான் இந்த இரு இன்று இருக்கையில் அப்படின்னு அந்த அந்த இடத்துல வரும்போது இந்த பிராண அபானனா வந்துடும். இந்த பிராண அபானன் ஒன்றிணையும் பொழுது சுழுமுனை சுவாசமாக மாறும். அதுதான் வெண்குண்டிகை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வெண்குண்டிகை அப்படின்னா, குண்டிகை அப்படின்னாக்கா கமண்டலம்னு நம்ம சொல்லுவோம் புரியும். அதுதான் அந்த அந்த ஒரு பெரிய ஆஹ் ஜார் மாதிரி இருக்கும், அதுக்குல இருந்து ஒரு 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 சின்ன ஆஹ் பேட்வே மாதிரி, அது ஒரு சைடுல ஒரு இது மாதிரி வந்திருக்கும், அதெல்லாம் கமண்டலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கமண்டலத்தினுடைய வாய் திறந்திருக்கும். ஆனா அதனோட அதுல இருந்து வெளியேறக்கூடிய நீர் வந்து எது மூலமா வெளியேறும் அப்படின்னா அந்த சைட்ல இருக்கக்கூடிய அந்த பகுதியில இருந்துதான் வெளியேறும். அத வந்து ஆஹ் அந்த சாமானை தான் நம்ம வந்து குண்டிகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சோ அந்த மாதிரி வெண் குண்டிகை இது. அப்போ அதுல அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா அஞ்ஞானம் எல்லாம் விலகி அந்த சுழுமுனை சுவாசம் ஏற்பட்டாலே என்ன நடக்கும் அப்படின்னா அஞ்ஞானம் விலகிவிடும் அப்படிங்கிற பொருள்ல சொல்றாங்க. அதுவும் எதனால அப்படின்னா இந்த பீஜாட்சர மந்திரங்களை நாம் மீண்டும் மீண்டும் பிரயோ பிரயோகிப்பதன் மூலமாக நடந்துரும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அன்று இருக்கையில் அளந்த பொருள் முறை, நான் உன்னை எதுவுமே தெரியாம இருந்தோம், ஆனா இப்ப நான் உனக்கு கருவி கொடுத்துருக்கேன், எல்லாமே கொடுத்துருக்கேன், ஸோ சுச்சுவேஷன் கம்ப்ளீட்டா மாறி இருக்கு. அப்போ இந்த இடத்துல எடுத்த வெண்குண்டிகை, அப்ப இந்த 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 மூச்சு சுழுமுனை தியானத்துக்கு போயிடுச்சு, ஆனா அங்கேயே நிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. மன்றது காணும் வழி எதுவாகவே கண்டது. அப்போ அந்த இடத்துல நமக்கு ஒரு கான்சியஸ சொல்றாரு, நீ சுழுமுனை சுவாசம் போனா பத்தாது, நீ அங்கேயே இருக்கணும். எதுக்காக இருக்கணும்? அதுதான் மன்றது காணும் வழி. அப்ப நீ அங்கேயே இருக்கணும், அங்கேயே இருந்தால்தான் நம்மால் அதை மீறே மீது ஏற்ற முடியும் அப்படின்னு ஒரு சூட்சுமத்தை சொல்லி கொடுக்குறாரு. அங்க இருக்கிறதுக்கு உண்டான சூட்சுமம் என்ன? இந்த சிதாகாச வெளி எண்ணங்கள் அற்று இருக்க வேண்டும். அந்த எண்ணங்கள் அற்று இருக்க வேண்டும் என்றால் என்ன வேணும்? இந்த இடகலை பிங்கலையான சுவாசம் சுழுமுனைக்குள் ஓட வேண்டும். அப்போ நமக்கு உண்டான வாயில் திறந்து நாம் மன்றது காண முடியும் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் கொஞ்சம் இத வந்து ஆழமா ஆஹ் பார்க்க முடியும் யோக முறையில. நம்ம பார்க்கும்போது ஆஹ் ஒரு சில அளவுகளை கூட இந்த இடத்துல சொல்றதா நம்ம எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா அந்த சுழுமுனை சுவாசத்தினுடைய அந்த தன்மை எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து இப்ப வந்து நம்ம நார்மலா மூச்சு விடுறவங்க எல்லாருமே ஒரு பதினாறு மூச்சு விடுவாங்க. அதுக்கப்புறம் யோக முறைக்கு போக போக அப்படியே கம்மி ஆயிக்கிட்டே வரும். கம்மி ஆயிட்டே வந்து பொதுவா மூச்சே வந்து ஒரு ஆறு ஏழுக்கு வந்துரும். ஆறு ஏழுக்கு வந்ததுக்கு அப்புறம் தியானத்துக்கு உட்காரும் போது அது இன்னும் கம்மியாகும் மூச்சு. அப்புறம் அந்த ஒற்றை மூச்சு அப்படியே உள்ள சுழல ஆரம்பிக்கணும். அந்த சுழல் ஆரம்பிக்கும் போது அது அவ்வளவு சீக்கிரம் அடங்காது. ஆனா அது அடங்கினா மனசெல்லாம் அடங்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல அந்த மூச்சு குறைந்த அளவுள்ள அந்த மூச்சு, ஏன்னா அந்த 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 பெரிய கமண்டலம் குண்டிகைன்னு அதுக்குதான் சொல்றாங்க. அந்த கமண்டலத்தினுடைய வாய் பெரியது. அப்ப நம்ம மூச்சு விடக்கூடிய அந்த அந்த உம் மூச்சு குழல் வந்து நம்ம எப்பவும் போல பெருசாதான் இருக்கு. ஆனா தண்ணியை எது மூலமா விடுறோம்? அந்த கெண்டி மூலமா தான் விடுறோம். அப்ப அந்த கெண்டியினுடைய வாய் எப்படி இருக்கும்? குறுகி இருக்கும். அப்ப அந்த மாதிரி இங்க இருந்து மூச்சை வந்து நம்ம செறிவோடு அந்த சுழுமுனைக்கு மாற்றும் பொழுது நம்மளால அந்த மன்றை காண முடியும். இந்த மன்றை எங்கே எங்கே துவங்குகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிதாகாசம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துல துவங்கி விசுத்தி வழியாக ஆக்ஞா வழியாக சகசர தலத்தை சொல்லுகிறது. அங்கே தொடும் பொழுது நம்மால் காரணியை காண முடியும். அதற்கு காரணமாக இருக்கக்கூடியவளை நம்மால் காண முடியும் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப ரொம்பவும் ஜாம்பேக்ட் மந்திரம். ஆஹ் யோகாத்திலையும் நிறைய சொல்லணும், தியான் பக்தியிலையும் நிறைய சொல்லணும். உம் அத்தகைய ஒரு அந்த காரணேஸ்வரி அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஒரு தாரகம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பா.
நன்றிங்கம்மா. ஆஹ் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நல்ல விளக்கமா இருந்தது. ஆஹ் நல்ல ஆழமான கருத்துக்கள்லாம் இருந்தது. ந- ரொம்ப நன்றிங்கம்மா. ஆஹ் வேற யாரும் வந்திருக்காங்களா? எனக்கு காமிக்கல.
விந்தியமா இருக்காங்கம்மா.
ஆ சரிங்க. வாங்கம்மா விந்தியாம்மா, வணக்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி எட்டாவது திருமந்திரம், அருள் பொழியும் காரணி. திருமந்திரம். அன்று இரு கையில் அளந்த பொருள் முறை, இன்று இரு கையில் எடுத்தவன் குண்டிகை, மன்றது காணும் வழி அதுவாகவே கண்டு அங்கு இருந்தவர் காரணி காணுமே. அன்று உலகை படைக்கத் தொடங்கிய அந்த நாளில் அன்னை பராசக்தி தனது திருக்கரங்களால் ஆறுயிர்களுக்கு புவன போகங்களை அருளி செய்தாள். உயிர்கள் அவற்றில் திளைக்க அருள் செய்தாள். இறைவன் இன்று அவள் தன் திருக்கரங்களில் கொண்டிருக்கிற படிக மாலையும் சுவடியும் உயிர்களுக்கு மெய்யறிவு உணர்த்தி அவைகளை இறை உணர்வு பெற வழி செய்யும் திருக்கோலமாகும்.
இந்த அருட்காட்சியை திருக்கோலத்தை உள்ளத்துள்ளே கண்டு வழிபட காரணமாகவும் கர்த்தாவாகவும் அவளை கண்டு அருள் பெறுதல் வேண்டும். வெண்குண்டிகை படிக மாலை கமண்டலம் அல்லது சுவடி மன்று ஞான வெளி காரணி காரணத்துக்கு கர்த்தா. கழக வெளியீட்டில் திருவருள் அம்மை தொன்மையில் முப்பொருள் உண்மை தேற்றும் வலது திருக்கையில் மெய் உணர்வு அடையாளமும் இத்திருக்கையை ஒத்த இடது பக்கத்து திருக்கையில் சிவஞான போத சுவடியும் மற்றொரு வலது கையில் பளிங்கு மணியும் அதனை ஒத்த இடது கையில் சிரகமாகிய கெண்டியும் அமைந்த திருக்கோலத்தல். இத்திருக்கோல வழிபாட்டின் வாயிலாக திருச்சிற்றம்பலமாகிய பேரறிவு வெளி காணப்பெறும். அது கண்டவர் திருவடி இன்பம் துய்ப்பர். இவற்றிற்கெல்லாம் காரண காரியாக இருப்பவள் திருவருள் அம்மையே. அன்று சிருட்டி ஆரம்பத்தில் இரு கையில் சின் முத்திரையை காட்டும் கையினாலும் சுவடி ஏந்திய மற்றொரு கையினாலும் அளந்த பொருண்முறை அளவு படுத்திய ஞான பொருள் வெண்குண்டிகை வெள்ளிய கமண்டலமும் படிக மாலையும். சிவசக்தியை வணங்குவோம், நாள்தோறும் நல்வாழ்வு பெறுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்க அம்மா. அருமை. நிறைய விளக்கங்கள் கிடைச்சதுங்கம்மா. நன்றி. வேற யாருக்கும் ஏதாவது சொல்லணுமா? கருத்து இருக்குங்களா? இல்ல கேள்வி, கருத்து எது இருந்தாலும் சொல்லலாம். நன்றி, அனைவருக்கும் நன்றி. கேள்வி எதுவும் இல்லைன்னா தரத்து தளத்தை நிறைவு செஞ்சுக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. இன்று எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு சந்திப்போம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். அனைவருக்கும் நன்றி.